அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. venus vastu அப்படின்னாலே நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் வந்து அனலைஸ் பண்ணி நல்ல முறையில் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். தவறான விஷயங்களை தயவு செய்து பார்த்து ஏமாந்து போகாதீங்க. குறிப்பாக இந்த பரிகாரம் சொல்கிறது, மை வைக்கிறது, எந்திரம் இதெல்லாம் இதன் பின்னால் போகாமல் நல்ல விஷயங்களை நோக்கி நகருவோம். எல்லாருமே நல்ல மாற்றத்தை நோக்கி நகரணும். எல்லாருமே வெற்றி பயணம் அடையணும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மனையோட இப்போ ஒரு வீடு இருக்குதுன்னு வைங்க. அந்த வீட்டில் அந்த வீட்டினுடைய மேற்கு பகுதின்னு சொல்லுவாங்க, மேற்கு திசைன்னு வச்சுக்கலாம். உங்கள் வீட்டினுடைய மேற்கு திசையில் வந்து பள்ளம், கிணறு, அப்புறம் வந்து பள்ளங்கள்னு வச்சுக்கோங்க. அந்த பள்ளங்களில் எல்லாமே சேர்ந்து ஒரு வீடு இருக்குதுன்னா அந்த வீட்டினுடைய மேற்கு திசையில் வந்து பள்ளங்கள் வரலாமா? ஒரு கால்வாய் வச்சுக்கலாம், ஒரு கிணறு வச்சுக்கலாம், ஒரு ஓடை வச்சுக்கலாம். இதே போல் பள்ளங்கள், பள்ளமான அமைப்புகள் வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோ பதிவு. அதாவது உங்கள் மனை ஒரு காம்பவுண்டு போட்ட ஒரு தனி வீடுன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம ஒரு தனியாக ஒரு வீடு கட்டிட்டீங்க, வாஸ்து முறைப்படி வீடு கட்டியாச்சு. இந்த மனையோட மேற்கு பகுதியில் ஒரு ஏரி இருக்குதுன்னு வைங்க. அது சரியா தவறா அப்படின்னா நிச்சயமாக தவறு தான். மேற்கு பகுதியில் வந்து பள்ளங்கள் வரக்கூடாது. ஆனால் நான் ஒரு விஷயம் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு தவறை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த தவறு நிச்சயமாக ஆழமாக வேலை பார்க்கும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. எப்போதுமே ப்ளஸ் அப்படிங்கிறத ஒரு நோக்கி நகரணும். எல்லாருமே வந்து மைனஸை திரும்பி பார்க்குறீங்க, மைனஸை ரொம்ப உற்று நோக்குறீங்க, தவறை ரொம்ப உற்று நோக்காதீங்க. ஒரு தவறு இருக்குது, அந்த தவறுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த தவறை சரி செய்ய முடியுமா பார்க்கணும். இல்லை சரி செய்ய முடியாத பட்சத்தில் நம்ம அந்த இடத்தை விட்டு நகர்றது தான் ரொம்ப நல்லது. நான் சில இடங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் மிகப்பெரிய தவறை கூட நான் சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதலில் ஒரு 10 பேரை அழைத்து பார்க்குறது, பணத்தினுடைய அருமை தெரியாமல் இவரை கூப்பிட்டா சரியாக இருக்கும், அவரை கூப்பிட்டா சரியாக இருக்கும், ஒருத்தருக்கு 4 பேர்கிட்ட சஜஷன் வாங்குறது, உங்கள் பணத்தினுடைய விரயத்தை நீங்களே உற்பத்தி செய்வது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். பணம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் மிக மிக முக்கியமாக ஒரு அங்கமாக விளங்குறதுனால எல்லாருமே வந்து வாஸ்துவுக்கு ஒரு வாஸ்து நிபுணர் ஆலோசனை கொடுக்குறாரா அதை எடுத்துகிட்டு போங்க. இல்லை இன்னொருத்தர்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் சொல்கிறத எடுத்துகிட்டு போனால் தான் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இதுதான் உண்மை.
எல்லா நேரங்கள்லையும் வந்து இயற்கை உதவி செய்யுமா அப்படின்னா செய்யாது. இயற்கை உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தி செல்வதற்கு சில விஷயங்களை கொடுக்கும். அந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தினாதான் நல்லது. மனையின் மேற்கு பகுதியில் பள்ளம் வரது, அப்போ காம்பவுண்டு வந்து அமைச்சா அது சரியாகுமா அப்படின்னா சின்ன விஷயம் பெரிய மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த காம்பவுண்ட் அமைக்கிறத வந்து நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். என்னை பொறுத்தவரையில் மனையின் மேற்கு பகுதியில் பள்ளம் வந்தால் தவறு தான். வீட்டுக்கு மேற்கு பகுதி, அந்த மேற்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வடமேற்குலேயும் பள்ளம் வந்தால் தவறு தான். எல்லாருமே வந்து அதாவது வடமேற்கு சொன்ன உடனே, ஆனால் மேற்கு பகுதியில் நீங்கள் வந்து பள்ளம் வந்தது அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு தவறான விஷயந்தான். யாரும் வந்து இதை சரி அப்படின்லாம் சொல்ல முடியாது. மேற்கு அப்படின்னாலே ஒரு உயரமான அமைப்பு வரக்கூடிய ஒரு இடமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, நான் எதுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் வந்து எல்லா விஷயங்களையும் ஒரே வீடியோவில் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன டைட்டிலாக சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்று நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும்னு நினைக்கிறேன். போர்வெல்லாம் தயவு செய்து மேற்கு பகுதியில் பண்ணாதீங்க. வீட்டுக்குள்ளேயும் சரி, காம்பவுண்டுக்கும் வீட்டுக்குள்ளேயும் சரி, இந்த மேற்கு பகுதிகளில் எதுவும் தவறு பண்ணாதீங்க. இதே போல் நிறைய விஷயங்களை பார்ப்போம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பு அளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.